Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு மிக அற்புதமான ஒரு நாயனாரோடு உங்களை சந்திக்கவிருக்கின்றோம். வார்கொண்ட வனமுலையார் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் வேளாளர் குடியைச் சேர்ந்தவர். திருச்சன்னமங்கை என்ற திருத்தலத்திலே பிறந்த ஒரு அற்புதமான நாயனார். இவருக்கு பிறந்தது முதலாகவே பல குழப்பங்கள், இந்த சமயத்துக்கு போலாமா அந்த சமயத்துக்கு போலாமா, இப்படி பல்வேறு குழப்பங்கள் இவருக்கு. இப்படியே இருக்கிற போது இவர் வந்து காஞ்சிபுரத்துக்கு போறாரு. பௌத்த பிக்ஷுகள் வந்து நிறைய இருக்காங்க. நம்ம இலக்கியங்கள்லாம் படிப்போம். இலக்கியங்கள்ல காஞ்சிபுரம் வந்து பௌத்தத்தினுடைய தலைநகரமாக இருந்தது. மணிமேகலை கூட அப்படித்தான் வந்து சொல்லுது, காஞ்சிபுரத்தை பௌத்தத்தினுடைய தலைமை பீடமா வந்து சொல்லுது. அப்படி இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்திற்கு போகிறார் இந்த நாயனார். இந்த நாயனார் அங்கு போன உடனே பௌத்தத்தின் மீது ஈர்ப்பு கொண்டு தன்னுடைய மதத்திலிருந்து பௌத்திற்கு போறார். பௌத்தத்தில தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு புத்த பிக்ஷு கோலம் கொண்டு வாழ்கிறார். அப்படி வாழ்ந்து கொண்டு பௌத்த பணிகளை செய்கிற போது இவருக்கு சைவத்தின் மீது ஈர்ப்பு ஏற்படுகிறது. இப்போ சைவத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டதனாலே சைவத்தை பற்றியெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறார். சிவபெருமானுடைய திருவிளையாடல்களையும் சைவத்தினுடைய பெருமையும் சைவ சித்தாந்தத்தினுடைய அற்புதங்களையும் உயிர் நிலையாமை பற்றிய சைவ கோட்பாடுகளை எல்லாம் இந்த நாயனார் வாசிக்கிறார். அப்போ வாசிக்கிற போதுதான் இவருக்கு சைவத்தின் மீது மிகுந்த பக்தி ஏற்பட்டு எம்பெருமானை வழிபட வேண்டும்னு சொல்லி இவர் நினைக்கிறார். புத்த பிக்ஷு கோலம் கொண்டே இருந்தாலுமே கூட சைவத்தின் மீது அதீத பற்றும் அதீத காதலும் இவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. அப்ப இவர் ஒரு சமயம் ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு சிவலிங்கத்தை பார்க்கிறார். இப்போ சிவலிங்கத்தை பார்த்த உடனே இந்த நாயனார் தாங்களை பாருங்க, பக்தியினுடைய வெளிப்பாடு, ஆனந்த கண்ணீராக உருகி உள்ளன்போடு இறைவனை வந்து வழிபட வேண்டும் நினைத்து அந்த இடத்துக்கு வர்றார். பெருமானை வழிபடுகிறார். ஏன்னா சைவ மதத்தை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது, இதைத்தான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. எப்படி நாம் வந்து சராசரியாக வாழ்வோமோ அதோடு ஒன்றியதுதான் இந்த சைவம், இந்த சிவபெருமான் வழிபாடு. அதனால இவர் வந்து புத்த பிக்ஷு கோலத்தோடையே வந்து எம்பெருமானை வழிபடுகிறார். எம்பெருமானை வழிபட்டு விட்டு இவர் ஏதாவது செய்ய வேண்டும்னு சொல்லி என்ன பண்ணாரு, அங்க நிறைய கற்கள் இருக்கு பாருங்க, அந்த கற்கள் எடுத்து எம்பெருமான் மீது வீசி வழிபாடு செய்கிறார். இப்போ இந்த கல்லெல்லாம் வந்து இவருடைய அன்பின் மிகுதியால பூவாக மாறி போனது. ஏன்னா இவருடைய அன்பை மட்டுமே பார்க்கக்கூடியவர் எம்பெருமான். கண்ணப்பன் வந்து தன்னுடைய செருப்பு காலால் எட்டி உதைத்த போதும் இவர் வந்து கல்லால் அடித்த போதுமே வந்து இவருக்கும் காட்சி கொடுத்தவர், கண்ணபிரானுக்கும் காட்சி கொடுத்தவர் இந்த சிவபெருமான். அப்படி இருக்கக்கூடிய பரம்பொருள் இந்த நாயனாருடைய இந்த கல் பூஜையை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். இவர் எரியக்கூடிய கற்களை எல்லாம் பூக்களாக மாற்றி விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். இப்படியே ஒவ்வொரு நாளும் இவர் வந்து செய்கிறார். தன்னுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு வேலையை செய்ய மறந்தாலும் மறப்பாரே ஒழிய எம்பெருமானு கல்லை வீசி வழிபடக்கூடிய வேலையை மறக்கவே மாட்டார். புத்த பிக்ஷு கோலத்தோடையதே இது எல்லாமே செய்கிறார். ஆனா பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இவர் வந்து வேற ஒரு மதத்தில் இருந்ததனால பௌத்தத்தில் இருந்து சைவத்தை வெறுத்து இவர் வந்து இப்படி வந்து எம்பெருமான் மீது கல்லை வீசி எறிகிறார்னு சொல்லி இவரை வந்து ரொம்ப பெருமையா பேசுறாங்க பௌத்தத்துல. ஆனா இவருக்கு தான் தெரியுது இவர் உண்மையா உள்ளன்போடு உருகி கல்லை எறிகிறார்னு சொல்லி இப்படியே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து வருகிறார். தன்னுடைய வாழ்நாள் இறுதியிலே மார்கழி மாதம் பூராட நட்சத்திரத்தன்று எம்பெருமானினுடைய திருவடி நிழலிலே இவர் சென்று சேர்கிறார். அதன் பிறகு எம்பெருமான் இவரை காட்சி கொடுத்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இவரையும் ஒரு நாயன்மாராக மாற்றி நமக்கு தந்திருக்கிறார். அப்ப இந்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பக்தி என்பது நாம் கோலம் கொண்டுதான் பக்தியை செலுத்த வேண்டும், கோலம் கொண்டால்தான் எம்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. நாம் எப்படி இயல்பாக இருக்கிறோமோ அப்படியே இயல்பாக வாழ்ந்து பக்தி செலுத்துவதுதான் உண்மையான பக்தி என்பதை இந்த நாயனார் வாழ்க்கை வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிறது. மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shots Aanmeegam channel. நன்றி, வணக்கம்.